ஹாய் கர்த்தருடைய பிள்ளைகளை எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் இன்னைக்கு கொடுத்த வேத வசனம் நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 26வது வசனம். மகனே உன் இருதயத்தை எனக்கு தா அப்படின்னு இன்னைக்கு ஆண்டவர் கேட்கிறாரு. இன்னைக்கு யாரெல்லாம் தேவனுக்கு தன் இருதயத்தை ஒப்பு கொடுக்காம இருக்கிறீங்களோ, இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, என் மகனே உன் இருதயத்தை எனக்கு தா அப்படின்னு சொல்லி ஏசப்பா இன்னைக்கு அந்த வார்த்தையின் மூலமாக உங்களிடத்துல பேச விரும்புகிறாங்க ஏசப்பா. அதே போல ஆண்டவர் எதுக்காக இந்த இருதயத்தை கேட்கிறார் அப்படின்னா, மார்க்கு 7:21 முதல் 23ஆம் அதிகாரம் வரைக்கும் ஆண்டவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மார்க்கு 7ஆம் அதிகாரம் 21ல இருந்து 23ஆம் வசனம் வரைக்கும் மனுஷனுடைய இருதயத்துக்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகள் புறப்பட்டு வரும்னு அதுல வசனத்துல நிறைய ஆண்டவர் சொல்லியிருக்கிறாங்க. பொறாமைகள், காமவிகாரம், விபச்சாரம், இப்படி ஆண்டவர் நிறைய ஒரு லிஸ்ட் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அதுல மெயினான பாயிண்ட் எப்படின்னா, மனுஷனுடைய இருதயத்துக்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகள் வரும் அப்படின்னு சொல்லி வேத வசனம் சொல்லுகிறது. அதுக்கடுத்து 23வது வசனம், பொல்லாங்கனவைகளாகிய இவைகளெல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார் அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுது. அப்ப ஒரு மனுஷனை எது தீட்டுப்படுத்தும் அப்படின்னா, இருதயத்துக்குள்ளிருந்து வருகிற பொல்லாத சிந்தனைகள் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்றாங்க. அப்ப இப்படிப்பட்ட அசுத்தங்கள் நம்முடைய உள்ளத்திலிருந்து புறப்பட்டு வருகிறதுனால ஆண்டவர் என்ன கேட்கிறாருன்னா, உன் இருதயத்தை எனக்கு தா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. நம்மளுடைய இருதயத்தை தேவனுக்கு முழுவதுமாக ஒப்பு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்றாங்க. அதே மாதிரி நீதிமொழிகள்ல ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, எல்லா காவலோடு உன் இருதயத்தை காத்துக்கொள்னு ஏசப்பா சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய இருதயத்தை ஆண்டவர் அவ்வளவு விரும்புறாரு. அப்ப அவ்வளவு விரும்புனனால தானே ஏசப்பா சொல்றாங்க, என் மகனே உன் இருதயத்தை எனக்கு தான்னு சொல்லி எவ்வளவு அன்பா கேட்கிறாரு. நம்மளுடைய இருதயத்தை அவர் விருப்பப்பட்டு கேட்கறதுனால நம்மளுடைய இருதயத்தை அவர் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மள்ட்ட இருக்கிற அந்த பொல்லாத சிந்தனைகள் எல்லாமே நம்மளை விட்டு மாறி போயிரும் அப்படின்னு சொல்லி ஏசப்பா என்ன செய்யறாங்கன்னா சொல்லிடுறாங்க. அதே மாதிரி 1 தெசலோனிக்கேயர் 4:7 அதிகாரத்துல ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அவர் என்ன ஆசைப்படுறாருன்னா, நம்ம பரிசுத்தம் ஆகணும்னு ஆசைப்படுறாரு. அதான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, நான் உங்களை அசுத்தத்திற்கு அல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம பரிசுத்தமா இருக்கணும், நம்மளுடைய இருதயம் தூய்மையா இருக்கணும் அப்படிங்கறத ஏசப்பா ரொம்ப விரும்புறாங்க. அதனால இந்த நாட்கள்ல நம்மளுடைய இருதயத்தை நம்முடைய அருமை தகப்பன் இயேசுவுக்கு கொடுத்துருவோம். அப்ப அவரு நமக்குள்ள வந்து வாசம் செய்யும் பொழுது நம்மள்ட்ட இருக்கிற மாமிச சிந்தைகள் மாறும், இன்னும் இந்த மாதிரி பொல்லாத சிந்தனைகள் மாறும், விபச்சாரமான எண்ணங்கள் மாறும், காம விகாரமான எண்ணங்கள் மாறும்.
பொறாமைகள், வன்கண்கள், எரிச்சல்கள், கோபங்கள், பொறாமைகள், பெருமைகள், இப்படிப்பட்ட பொல்லாத சிந்தனைகள் எல்லாம் நம்மளுடைய இருதயத்தை தீட்டுப்படுத்தி போடுன்னு ஏசப்பா சொல்றாங்க. அதனால இப்படிப்பட்ட எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு மாறணும்னு ஆசைப்படுறீங்களா? இப்பொழுது ஆண்டவரே, என்னுடைய இருதயத்தை முழுவதுமா உங்கள்கிட்ட தந்துடுறேன் ஏசப்பா, என்னுடைய இருதயத்துல வாங்க ஏசப்பா. என் மகனே உன் இருதயத்தை நீ எனக்கு தான்னு சொல்லி கேட்டீங்கல்ல, நான் என்னுடைய இருதயத்தை உங்களுக்கு தந்துடுறேன்ப்பா, என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா. இந்த நாட்கள் நீங்க ஏசப்பாட்ட ஒப்புரவாயி உங்க இருதயத்தை அவருக்கு கொடுத்தீங்கன்னா நிச்சயமா அவர் உங்களுடைய இருதயத்துக்குள்ள வந்து உங்களுடைய எல்லா பாவத்திலிருந்து விடுதலை தருவாரு. நீங்க விசுவாசிங்க. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையிலெல்லாம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஒரு சின்ன ஜெபம் செஞ்சுக்கிறேன். Hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த நாட்கள் ஏசப்பா என் மகனே உன் இருதயத்தை எனக்கு தா என்று சொல்லி எங்களிடத்தில் பேசியிருக்கீங்க. எங்களுடைய இருதயத்தை நாங்கள் உங்களுடைய கரத்திலே தருகிறோம் அப்பா. கர்த்தாவே, நீர் வந்து வாசம் செய்யும். கர்த்தாவே, எங்களிடத்தில் இருக்கிற பொல்லாத குணங்கள் எங்களை விட்டு அகலட்டும். எங்களை தீட்டுப்படுத்துகிறதான விஷயங்கள் எங்களை விட்டு மாறட்டும். எல்லா காவலனும் உன் இருதயத்தை காத்துக்கொள் என்று சொன்ன வேத வசனத்தின்படி எங்களுடைய இருதயத்தை காத்துக்கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யுங்கப்பா. எங்களுடைய இருதயத்துக்குள்ள நீங்க வாங்கப்பா. ஆண்டவரே, நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் என்று சொன்னீங்களே அப்பா, எங்களுடைய இருதயத்தெல்லாம் நீங்க பரிசுத்தப்படுத்துங்க. உங்களுடைய வருகைக்கு எங்களை ஆயத்தப்படுத்துங்க. துதி கன மகிமையில் அப்பாவுக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். Hallelujah, Hallelujah.